ஹாய் ஆல், இன்றைக்கி சிம்பிளாக க்ளே வச்சு ஒரு Doraemon cartoon பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு உங்கள்கிட்ட இந்த மாதிரி க்ளே ஒயிட் கலரோ அல்லது ப்ளூ கலரோ இருந்தால் எடுத்துக்கோங்க. வேறு கலர் இருந்தால் பெயிண்ட் பண்ண முடியாது நம்மளால். இது வந்து பெயிண்ட் பண்ணி சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரி ஒயிட் க்ளே எடுத்து Doraemon மண்டைக்காக உருட்டிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு டோரிமானோட மண்டை வந்து ஒரு மாதிரி தட்டை ஷேப்பில் கொஞ்சம் தெரியும், அதனால லைட்டாக அப்படியே தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு இதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா தட்டையாக கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ டோரிமானோட மண்டை ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இப்போ பென்சிலை வச்சு கண், வாய், மீசை, மூக்கு இதெல்லாம் ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். அப்போ தான் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த டோரிமானோட மண்டையில் மட்டும் ப்ளூ கலர் கொடுத்துடலாம். மீ இப்போ மீதி இருக்கிற இடத்துலலாம் ஒயிட் கலர் கொடுத்துடலாம். அப்புறமா டோரிமானுக்கு கண்ணு மூக்கெலாம் க்ளேயில் வந்து செஞ்சு குட்டி குட்டியாக செஞ்சு பெயிண்ட் பண்ணி அதில் ஒட்ட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து கண்ணுக்கு ஒரு இதாக உருட்டி எடுத்துகிட்டு அந்த ரெண்டையுமே சமமான அளவு கட் பண்ணிவிட்டு குட்டியாக உருட்டிக்கலாம். டோரிமானோட கண் வந்து ஒரு மாதிரி ஓவல் ஷேப்பில் இருக்கும், அதனால் அந்த ஷேப்பில் உருட்டி ரெண்டுமே சமமாக இருக்கான்னு பார்த்துட்டு வச்சு பார்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணிடலாம். அப்புறம் Doraemon மூக்குக்கு குட்டியாக கொஞ்சமாக க்ளே எடுத்தால் அதையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். Doraemon மூக்கு வந்து ரெட் கலரில் இருக்கும், அதனால் அதுக்கு ரெட் கலர் பெயிண்ட் பண்ணி காய வச்சிடலாம். பெயிண்ட் பண்ண எல்லாமே காஞ்சதுக்கப்புறமா அந்த கண்ணு மூக்கு இருக்கிற இடத்துலலாம் க்ளூ போட்டு அதை அப்படியே பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ கண்ணுக்கு நடுவில் பென்சிலை வச்சு குட்டி டார்க் மார்க் பண்ணிவிட்டு அதில் கருப்பு கலர் பெயிண்ட்டை வச்சுட்டு குட்டியாக ஒரு டாட் வச்சுக்கலாம். இப்போ ஐஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்புறம் வாய், மீசை அது எல்லாமே பிளாக் கலர் பெயிண்டாலேயே டீட்டெயிலிங் கொடுத்துடலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக ஹெட்டு ரெடி ஆயிடுச்சு டோரிமானோடது. இனிமேல் இதோட உடம்பு செய்யலாம். அதுக்கு அதே அளவில் க்ளே எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு அதையும் ஒரு மாதிரி தட்டை ஷேப்பில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க.
உடம்பு வந்து கொஞ்சம் ஓவல் ஷேப், லைட்டாக ஓவல் ஷேப் வர்ற மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உடம்புக்கு தேவையான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துடலாம். அதோட வயிறு, அப்புறம் பேக்கெட் எல்லாம் பென்சிலால் ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிவிட்டு அப்புறம் அந்த வயிறுக்கு அவுட்டர் லைன் எல்லாமே ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணிடலாம். இன்னர் லேயர் எல்லாமே ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணிடலாம். பெயிண்ட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக காய வச்சுருங்க. பெயிண்ட் காயட்டும். அப்புறம் Doraemon வந்து கழுத்தில் ஒரு காலர் போட்டிருக்கோம், அது பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி க்ளே எடுத்து நல்லா நீளமாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம் மெல்லிசாக. இது வந்துட்டு எந்த அளவு வேணுமோ அளவு பார்த்து அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காலர் வந்து ரெட் கலரில் இருக்கும், அதனால் ரெட் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு ஓரமாக காய வச்சிடலாம். அப்புறம் அந்த காலரில் ஒரு பெல் இருக்கும், அந்த பெல்லுக்கு குட்டியாக ஒரு க்ளே, அந்த மூக்கு செஞ்சுருக்க அளவுலேயே க்ளே எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். பெல்லு வந்துட்டு எல்லோ கலரில் இருக்கும். என்கிட்ட எல்லோ கலர் இல்லாதனால நான் க்ரீன் கலரில் பண்ணுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட எல்லோ இருந்துச்சுன்னா அதிலே பண்ணிக்கோங்க. அதையும் பெயிண்ட் பண்ணி காய வச்சிடலாம். அப்புறமா டோரிமானுக்கு கை பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சமாக க்ளே ரெண்டு ரெண்டு பகுதியாக எடுத்துக்கலாம். ஒரே லெவலில் எடுத்துக்கலாம், ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. அப்புறம் காலுக்கு கொஞ்சமாக க்ளே எடுத்து அதையும் தனியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. கை வந்து ரெண்டுமே ஒரே அளவாக இருக்கான்னு பார்த்துட்டு அதில் வந்து கையில் வந்துட்டு முனையில் ஒரு குட்டி பால் வரும், அதுக்காக இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி அதையும் நல்லா ஒரு பால் ஷேப்பில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கையை கரெக்டாக செஞ்சு அளவு பார்த்து வச்சுக்கலாம். இப்போ கைக்கான அந்த பால் வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம் தனியாக. அப்புறம் டோரிமானோட காலையும் குட்டியாக உருண்டையாகவே செஞ்சிடலாம். Doraemon கால் குட்டியாக இருக்கும், அதனால் அந்த மாதிரி செஞ்சுட்டு இதெல்லாம் ஓரமாக இருக்கட்டும். அப்புறம் உடம்ப வந்து இது கூட ஜாயின் பண்ணிடலாம். க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. அப்புறம் அது மேலே கொஞ்சமாக க்ளூ போட்டு அந்த காலரை ஒட்டிடலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் க்ளூ அதில் போட்டு அந்த பெல்லையும் ஒட்டிடலாம். இது எல்லாமே பெயிண்ட் காஞ்சதுக்கப்புறம் தான் ஒட்டணும். அதுக்கப்புறம் காலுக்கு வந்து ஒயிட் கலரில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிடலாம். கைக்கு வந்துட்டு அந்த கையோட இது வந்து ப்ளூ கலரு, அந்த கையில் வர பால் வந்து ஒயிட் கலரு, அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிடலாம். அப்புறம் டோரிமானுக்கு வந்து பேக்கெட்டு ரொம்ப முக்கியம், அந்த பேக்கெட் செஞ்சிடலாம். அது இந்த மாதிரி குட்டியாக செஞ்சு அதையும் ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணி எல்லாத்தையும் காய வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் க்ளூ போட்டு லைனாக ஒட்டிடுங்க. இப்போ பாருங்கள், டோரிமானுக்கு கை, கால், பாக்கெட்டு, காலர், பெல்லு, கண், மூக்கு எல்லாம் க்ளேயே ஒட்டியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு க்யூட் Doraemon ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த கிளே Doraemon உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.